Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையிலிருந்து ஒருங்கிணைந்த சேவை மையம், அதாவது ஒன் ஸ்டாப் சென்டர்லேருந்து தற்போது வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சி வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல் வீடியோவும் பார்ப்போம். அதுக்கடுத்து எப்படி இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் மூலம் செயல்படும் ஒருங்கிணைந்த சேவை மையம், அதாவது ஒன் ஸ்டாப் சென்டர்லேருந்து ஒப்பந்த அடிப்படையில் வந்து விண்ணப்பங்களை வந்து வரவேற்கிறாங்க. அதன்படி நீங்கள் கோயம்புத்தூர் டாட் என்ஐசி டாட் என்ற வெப்சைட்டில் வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் மற்றும் அப்ளிகேஷனை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஈவினிங் ஐந்து மணிக்குள்ளே விண்ணப்பங்களை வந்து நீங்கள் சமர்ப்பி சமர்ப்பிக்கணும். அதுக்கு பிறகு போகிற எந்த ஒரு அப்ளிகேஷனும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வேக்கன்சி டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் மைய நிர்வாகியை பொறுத்த வரைக்கும் மேட்டுப்பாளையம் ஒரு வேக்கன்சி இருக்குது, தொண்டாமுத்தூர் ஒரு வேக்கன்சி, ரெண்டு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து முதுநிலை ஆலோசகர் மேட்டுப்பாளையம் ஒரு வேக்கன்சி, தொண்டாமுத்தூர் ஒரு வேக்கன்சின்னு ரெண்டு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வழக்கு பணியாளருக்கு மேட்டுப்பாளையம் ஆறு வேக்கன்சி, தொண்டாமுத்தூர் ஆறு வேக்கன்சின்னு பன்னிரெண்டு வேக்கன்சி இருக்குது. தகவல் தொழில்நுட்ப பணியாளருக்கு மேட்டுப்பாளையம் ஒரு வேக்கன்சி, தொண்டாமுத்தூர் ஒரு வேக்கன்சி, ரெண்டு வேக்கன்சி இருக்குது. அடுத்து பாதுகாவலரை பொறுத்த வரைக்கும் மேட்டுப்பாளையம் ரெண்டு வேக்கன்சி, தொண்டாமுத்தூர் நாலு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பல்நோக்கு உதவியாளரை பொறுத்த வரைக்கும் மேட்டுப்பாளையம் ரெண்டு வேக்கன்சி, தொண்டாமுத்தூர் ரெண்டு வேக்கன்சி, நாலு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மைய நிர்வாகிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் bachelor degree in law or master social work வந்து நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்க முடியும். இருபத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். தகுதியை பொறுத்த வரைக்கும் நிர்வாக அமைப்பின் கீழ் பணிபுரிந்தவராக இருக்க வேண்டும். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இருபத்தி நாலு மணி நேரம் சுழற்சி அடிப்படையில் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தஞ்சாயிரரூபா மந்த்லி சேலரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். முதுநிலை ஆலோசகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்எஸ்டபிள்யூ வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரரூபா மந்த்லி சேலரியே கிடைக்கும். இருபத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். அடுத்தது வழக்கு பணியாளரை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு நீங்கள் எம்எஸ்டபிள்யூ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டாயிரரூபா கிடைக்கும். அடுத்து தகவல் தொழில்நுட்ப பணியாளருக்கு ரெண்டு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு நீங்கள் டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். பாதுகாவலரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் eighth or tenth pass or ஃபெயிலாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பல்நோக்கு உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் வந்து எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படின்னா நீங்கள் டென்த்து பாஸ் ஆர் ஃபெயிலாக இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். பத்தாயிரமும் மந்த்லி சேலரி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இதில் வந்து நீங்கள் எந்த வகையான பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றத வந்து குறிப்பிட்டு உங்களுடைய recent passport size photo paste பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய பெயர், நீங்கள் ஆணா பெண்ணான்றதை குறிப்பிட்டுக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதி, ஏஜு, அதுக்கடுத்து நீங்கள் மேரிடா அன்மேரிடா, அதுக்கடுத்து உங்களுடைய அப்பா அல்லது கணவர் அல்லது பாதுகாவலர் பேரை குறிப்பிட்டுக்கோங்க. நீங்கள் எந்த பகுதியை சேர்ந்தவங்க அப்படின்னு குறிப்பிட்டு அடுத்து உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கான டீட்டெயில்ஸ் ஃபுல்லும் கொடுங்க. அதுக்கடுத்து உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்கான மொபைல் நம்பர், இமெயில் ஐடி வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய சர்டிஃபிகேஷன், ஒர்க் ஷாப்பு, ட்ரைனிங்ஸ் இந்த மாதிரி இருந்தால் அதையும் குறிப்பிட்டுக்கோங்க. அதுக்கடுத்து பிளேஸ் டேட் மென்ஷன் பண்ணி உங்களுடைய சிக்னேச்சர் வந்து போட்டுக்கோங்க. போட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க இந்த அட்ரஸுக்கு வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி இணைச்சி அக்டோபர் முப்பதுக்குள்ளே அனுப்ப பாருங்கள். அதுக்கு பிறகு போகிற எந்த ஒரு அப்ளிகேஷனையும் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு ஸ்டார்டிங்கே நமக்கு கிளியராக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பல்வேறு அரசு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் சேனல் அவைலபிளாக இருக்குது. போய் செக் பண்ணி பார்த்து உடனே அப்ளை பண்ணுங்கள். Thank you.